ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். மனிதனின் நிரந்தர தேடல். இறைவன் குறிப்பிட்ட தேக, மன மற்றும் ஆன்மீக சக்திகளின் உரிமையை மனிதனுக்கு அளித்து பூ உலகிற்கு அனுப்பினான். இவற்றை அவன் உபயோகித்து புத்திசாலித்தனமான பயன்பாட்டின் மூலம் அவன் கருதிய திட்டவட்டமான பலன்களை விளைவிக்க முடியும். இயந்திரங்களை இயக்கும் சக்தி மின்சாரமாகும். அத்துடன் இறைவன் நமக்கு அளித்துள்ள இந்த சிக்கலான மனித இயந்திரம் மென்மையான சதையினால் மூடப்பட்ட அசையும் எலும்புகளின் கட்டமைப்பையும் கோடிக்கணக்கான செல்களையும் கொண்டுள்ளது. இது நரம்புகளினும் மின் கம்பிகளின் வழியாக மின்சாரம் போன்று பாய்கின்ற அறிவார்ந்த உயிர் சக்தியாகிய பிராணனால் இயக்கப்படுகிறது. குழந்தை பருவத்தில் தேகம் அதிகமாக மனதையொத்து செயல்படுகிறது. அது தேகத்தை மிக சுலபமாக தன் கட்டளையை நிறைவேற்றுமாறு செய்ய முடியும். ஆனால் காலம் செல்ல செல்ல குழந்தை பல வகையான பழக்கங்களை வளர்த்து கொள்ளும் போது தேகமும் மனமும் அதே இணக்கத்துடன் முன்பு போல் செயல்படுவதில்லை. நான் அடிக்கடி குறிப்பிட்டது போன்று பூத்த உடல் இறை உணர்வு நிலையில் ஒரு கனவு மட்டுமே என்றாலும் அதை நீங்கள் பயன்படுத்த வேண்டிய காலம் வரை அது உங்களுடைய மனதின் கட்டளைக்கு உட்பட்டிருக்க வேண்டும். தொல்லைகள் தேகத்தை எப்பொழுதும் தாக்கும். ஏனென்றால் இது வாழ்க்கையின் ஒரு நியதி. இன்னல்கள் இருப்பினும் புற நிலைமைகளால் மனம் பாதிக்கப்படாதபடியான மன நடுநிலையை நீங்கள் வைத்திருக்க வேண்டும். உங்கள் அழியும் தேகத்தினுள்ளே மாசுபடாத ஒரு அழிவற்ற ஆன்மா உள்ளது. அசிசியின் புனித பிரான்சிஸ் பயங்கரமாக துன்புற்றார். ஆனாலும் அவர் மனரீதியாக பாதிக்கப்படாதிருந்தார். அவருடைய மரணத்திற்கு சிறிது காலத்திற்கு முன்பாக அவர் பார்வை இழந்து கொண்டிருந்தார். புனிதரின் முகத்தில் புருவங்களிலிருந்து காதுகளின் பின்பக்கம் வரையும் வெண்மையாக சூடாக்கப்பட்ட ஒரு இரும்பு கோலினால் சூடு போடும் சிகிச்சை தேவைப்படும் என வைத்தியர் அறிவுறுத்தினர். அக்காலத்தில் மயக்க மருந்துகள் இருக்கவில்லை. அங்கிருந்த அவருடைய சீடர்களால் அக்காட்சியை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் புனிதர் பிரான்சிஸ் அந்த சிகிச்சையை தொடரும்படி வைத்தியரிடம் கூறினார். அக்னி தேவனை இனிமையான சொற்களால் அவர் வரவேற்று தேகத்திற்கும் மனதிற்கும் உள்ள தொடர்பை மிகச்சிறிய அளவில் கூட நாம் உணர்ந்ததாக காட்டவே இல்லை. இறைவன் இந்த உண்மையையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறான்.
அதாவது உங்கள் அழியும் தேகத்தினுள்ளே மாசுபடாத ஒரு அழிவற்ற ஆன்மா உள்ளது. மகான்கள் துன்புறுவதே இல்லை என கருதுவது ஒரு தவறாகும். தான் ஏற்கனவே மீட்கப்பட்டிருந்தாலும் இயேசுநாதர் தனது தேகத்தை சிலுவையில் அறையப்படும் வேதனைகளால் துன்புற அனுமதித்தார். ஏனென்றால் அதன் மூலமாக மனமுவந்து தன் தேகத்தின் மேல் அவர்களது சீடர்களுடைய மற்றும் உலகத்தினுடைய சில கர்மவினை துயரங்களை செயல்பட வைத்தார். ஆனால் மனதிற்கும் தேகத்திற்கும் இடையிலான உறவை பற்றி அவர் அறிந்திருந்தார். அவற்றை கடவுளின் பிரபஞ்ச சொப்பனத்தின் ஏமாற்றும் படைப்பாக அவர் கண்டார். தேகம் புலன் உணர்வுகளின் ஒரு தொகுப்பு மட்டுமே. புலன்களின் உணர்வுகளை வெட்டி எறிவது சுலபமானதல்ல. எனினும் நீங்கள் மெய்ப்பொருளுடன் ஒன்றாகியுள்ள ஒரு ஆன்மா என்ற உணர்வு நிலையில் எப்பொழுதும் தொடர்ந்து இருப்பதன் மூலம் நீங்கள் அவ்வாறு செய்ய முடியும். மனமானது தேகம் மற்றும் அதன் தேவைகளால் கிட்டத்தட்ட முழுவதுமாக அதிகாரம் செலுத்தப்படும் பொழுது பெரும்பாலான மனிதர்களிடையே இவ்வாறே நிகழ்வதால் சிறிய விஷயங்களில் மனதை தேகத்திலிருந்து படிப்படியாக பிரிக்க ஆரம்பிப்பது மிகவும் நல்லது. ஒரு சாதாரண மனிதனுக்கும் ஒரு மகா மனிதனுக்கும் இடையே உள்ள ஒரு வித்தியாசம் என்னவெனில், சாதாரண மனிதன் தான் காயப்படும் பொழுது அழுது துன்புறுவதற்கு இடம் கொடுக்கிறான். ஆனால் யோகி ஆனவன் தான் தேகமல்ல, அதனின்று தனித்திருக்கிறோம் என்ற உணர்வு நிலையில் வேரூன்றி உள்ளான். இந்த ஞானம் என்னிடம் எல்லா நேரத்திலும் உள்ளது. சில சமயங்களில் நான் நடந்து சென்று கொண்டிருப்பதை காண்கிறேன். அதே நேரத்தில் எனக்கு தேகமில்லை என்றும் அறிகிறேன். தெய்வீக உணர்வு நிலையில் நீங்கள் ஆன்மா என்ற வகையில் உங்களுக்கு கைகளோ கண்களோ செவிகளோ அல்லது கால்களோ இல்லை. மேலும் இந்த ஸ்தூல சேர்க்கைகளுக்கு எந்த தேவையும் இல்லை. இருந்தும் நீங்கள் இந்த தேக உபகரணங்களை பயன்படுத்தவும் அசைக்கவும் முடியும் என்று அறிகிறீர்கள். மனோசக்தியை மட்டும் கொண்டே கேட்கவும் காணவும் நுகரவும் தொடவும் முடியும். உதாரணமாக ஞானத்தினால் செவி மடுக்கும் நிலையில் ஒருவர் அகசக்தி மூலம் கேட்கிறார். அநேக மகான்கள் கடவுளின் குரலையோ அல்லது அவனது தேவதூதர்களில் ஒருவர் அவர்களை வழிநடத்தும் குரலையோ கேட்கின்றனர். அவர்கள் செவிகள் மூலம் அல்லாது மனதினாலேயே கேட்கின்றனர். இப்படியான ஒரு உணர்வு நிலை உண்மையான ஒரு அனுபவம் ஆகும், கற்பனை அல்ல. ஆனால் நீங்கள் தியானத்தால் அன்றி அது உங்கள் அனுபவம் ஆக முடியாது. பெரும் பக்தியுடன் நீங்கள் தியானம் செய்வீர்களானால் என்றோ ஒரு நாள் நீங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்காத போது அதே அனுபவம் உங்களுக்கு ஏற்படும். அத்துடன் நான் எதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். தேகம் பொய்யானது என்ற இந்த உண்மையை இறைவன் எனக்கு தொடர்ந்து காட்டிய வண்ணம் உள்ளான். இத்தேகம் துன்பப்பட்டாக வேண்டும் என்றும் கூட எனக்கு காட்டியுள்ளான். ஆனால் இப்பூத்த உடல் அனுபவிக்க இருக்கும் உடல் ரீதியான துன்பத்திற்கும் எனது உணர்வு நிலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
அது மற்றவர்களின் எதிர்மறை கர்மவினை பயனை ஏற்பதிலிருந்து வருகிறது. மேலும் துக்கத்தை உண்டாக்கும் அகந்தையின் ஆசைகளுடன் அதற்கு எந்த தொடர்பும் இல்லை. உலகிற்கும் மற்றவர்களுக்கும் இந்த உடல் கொஞ்சம் நன்மையை செய்யுமானால் அது நல்லது. தனது தேகத்திற்கு என்ன நடக்கின்றது என்பதை பற்றி ஒரு குரு கவலைப்படுவதில்லை. மற்றவர்கள் நன்மை அடைவதற்காகவே அவர் அதை காக்கின்றார். சாதாரண மனிதன் உறக்கத்தில் இருக்கும் ஒரே சமயம்தான் தேக உணர்வில்லாதவனாக இருக்கிறான். இருப்பினும் விழித்தெழுந்ததும் அவன் எவ்வளவு நன்றாக அல்லது குறைவாக உறங்கினான் என்பதை பற்றி உடனே அறிகிறான். சில உலகவாதிகள் நாம் உறக்கத்தில் இருக்கும்போது நாம் முழுவதுமாக நினைவிழந்து இருக்கிறோம் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் இது உண்மை அல்ல. விழித்தவுடன் நாம் எவ்வளவு நன்றாக அல்லது மோசமாக உறங்கினோம் என்பது நமக்கு உறக்கத்தின் போது நாம் சுய நினைவுடன் இருந்தாலன்று எப்படி அறிய முடியும்? தேகம் இல்லாமல் மனம் இருக்க முடியும் என்பதை நாம் நிச்சயமாக சொல்ல முடியும். தேகத்தையும் மனதையும் விவேகமும் இச்சா சக்தியும் ஆளுகின்றன. அப்படியெனில் தேகத்தையும் மனதையும் ஆட்சி செய்யும் பிரதான சக்திகள் எவை? விவேகமும் இச்சா சக்தியும். விவேகம்தான் ஆன்மாவின் உள்ளுணர்வு சார்ந்த உண்மையின் நேரடியான அறிவு. போரின் போது குண்டுகளை எங்கே செலுத்துவது என்பதை நிர்ணயிக்க துப்பாக்கிக்கும் இலக்கிற்கும் இடைப்பட்ட தூரத்தை கண்டுபிடிக்கும் கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இலக்கு தூரம் கண்டுபிடிக்கப்பட்டவுடன் துப்பாக்கிகள் பயனளிக்கும் வகையில் சுடப்படுகின்றன. விவேகம்தான் இலக்கு தூரத்தை கண்டுபிடிக்கும் கருவி. மேலும் உங்கள் இச்சா சக்தியானது உங்கள் விவேகத்தின் கட்டளைக்கேற்ப உங்கள் இலக்குகளை அடைவதற்கான சுடுகின்ற சக்தியை தருகிறது. உங்கள் இச்சா சக்தி எப்பொழுதும் விவேகத்தால் வழிநடத்தப்பட வேண்டும். ஒன்று இல்லாத மற்றொன்று ஆபத்தானது. உங்களுக்கு விவேகம் இருந்து ஆனால் அதன் கட்டளைப்படி நிறைவேற்ற போதிய இச்சாசக்தி இல்லையெனில் அது உங்கள் நலத்திற்கு தீங்கிழைக்கும். உங்களுக்கு வலிமையான இச்சாசக்தி இருந்தும் விவேகம் இல்லையெனில் குறித்தவரை சுடப்பட்டு உங்களையே அழித்துக் கொள்வதற்கு எல்லா வாய்ப்பும் உள்ளது. உங்கள் மதிநுட்பம் நீங்கள் செய்ய வேண்டிய சரியான செயலை உங்களுக்கு காட்ட தவறினால் அது உண்மையான விவேகத்தினால் வழி நடத்தப்படவில்லை. உங்கள் ஆன்மாவின் கட்டளைகளை நிறைவேற்றுவதற்கான இச்சா சக்தியின் வலிமையை அது ஊக்குவிக்காவிடில் அப்பொழுது அந்த மதிநுட்ப சக்தி தனது உண்மையான நோக்கத்தை நிறைவேற்றாமல் இருக்கிறது. இந்திரியங்கள் உடலினும் பெரிதாம், அவற்றினும் மேலானது மனம். புத்தியோ மனதை விட பெரியது. புத்திக்கும் மேலானவன் அவன் ஆன்மா. பகவத்கீதை அத்தியாயம் 3 ஸ்லோகம் 42. அநேக மக்கள் தானாக இயங்கும் இயந்திரங்களைப் போன்று உள்ளனர். அவர்கள் காலை உணவு உண்கிறார்கள், வேலைக்கு செல்கிறார்கள், மதிய உணவு உண்கிறார்கள், மீண்டும் வேலை செய்கிறார்கள், இரவு உணவிற்கு வீட்டிற்கு வருகிறார்கள், தொலைக்காட்சி பார்க்கிறார்கள், அத்துடன் உறங்க செல்கிறார்கள். பின்னர் தேக இயந்திரம் இரவில் நிறுத்தப்படுகிறது. இந்த முறையில் வாழ்பவர்கள் தங்களுடைய பெரும்பாலான செயல்களை ஒரு பழக்க ரீதியில் செய்து கொண்டும் தங்களுடைய கடமைகளை எப்பொழுதும் ஒரு குறிப்பிட்ட முறையில் நிறைவேற்றிக் கொண்டும் இயந்திரத்தனமான இச்சா சக்தியை மட்டுமே பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் தங்கள் இச்சா சக்தியை உணர்வு பூர்வமாக செயலாக்க சிறிதளவே முயற்சி எடுக்கிறார்கள் அல்லது முயற்சியை எடுப்பதில்லை. உண்மைதான். அவர்கள் எல்லா நேரமும் இந்த பழக்கமான செயல்களை ஆற்றுவதற்கு தங்கள் இச்சா சக்தியை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அது வெறும் இயந்திரத்தனமான இச்சா சக்தியாகும். அது செயல் வலிமை வாய்ந்த இச்சா சக்தி அல்ல. தொடரும். ஓம்.